ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் இருக்கிறதுனால எந்த ஒரு நியூஸும் வந்து அவரை பற்றி வர்றதில்லை. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஓல்டு நியூஸாக தான் இருக்குது. அதனால தான் நான் ஆக்டிவாக வந்து எப்பயுமே வீடியோ பண்ணுறது இல்லை. நமக்கு எப்போ கண்டென்ட் வருதோ அப்போ தான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை ஃபீல் பண்ணிட்டீங்க, ரிப்பீட்டடாக நீங்கள் கண்டென்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் ஸோ எனக்கு எப்போ தீர்க்கமாக ஒரு கமெண்ட் ஒரு இல்லை கண்டென்ட்டோ வருதோ அப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுறதா இருக்கேன். ஸோ அதனால தான் நேற்று நான் பண்ணல, இன்றைக்கி நான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதற்கான ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம K S two thirty seven March பதிமூணாம் தேதி முதல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி என்ன அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது மேபி ஃபஸ்ட் லுக்காக இருக்கலாம், இல்லை வந்து போஸ்டர் ரிவீலாக இருக்கலாம், இல்லை வந்து என்ன இருக்கலாம். ஆனால் மார்ச்சில் ஒர்க்கு தொடங்குது. மார்ச் பதிமூணில் முதல் போஸ்டரோ இல்லை ஏதோ ஒன்று அப்டேட்டு கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுடைய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடச்சிருக்கு. சரியா? அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய ரிட்டர்ன் பிப்ரவரி அஞ்சாம் தேதி அமெரிக்காவிலேருந்து ரிட்டர்ன் பண்ணுறாரு வராரு அப்படின்றது நமக்கு கிடைத்த ஒரு அதிகாரபூர்வமான ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவ்வளோ நாட்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மலைப்பாவும் இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் கவனிச்சிங்களா இப்போ ஏஐ உடைய க்ரோத் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். நிறைய கெட்டப் வந்து கமல் சாரோடைய இது ஏஐயில் போட்டு இப்போ வந்துட்டு இருக்கு. இன்னொன்று இன்றைக்கி ஒன்று பார்த்தேன், பாஸ்டில் இருக்க கமல் சாரும் ஃபியூச்சரில் இருக்க கமல் சாரும் ப்ரெசென்ட்டில் இருக்க கமல் சாரும் மூன்று பேருமே வந்து கை இப்படி போட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ மேஜிக் கிரியேட் பண்ணுறாங்க ஏஐயில். அப்படிங்கிறப்ப கமல் சார் அந்த கோர்ஸை ஃபுல்லாக படிச்சுட்டு வந்தாருன்னா மதநாயகம் இல்லை, எப்படிப்பட்ட ஒரு படமாக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக வந்து கமல் சாருக்கு வரும். அதனுடைய ஒரு உள்ளடக்கி தான் நிறைய விஷயங்கள் கமல் சார் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரியே நான் மட்டும் இல்லை, majority of the Kamal sir fans வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்ந்தீங்க? ஏன்னா நான் அதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதாவது மூணுமே இருக்குது, பாஸ்ட் இருக்குது, அப்புறம் வந்து ப்ரெசென்ட்டில் இருக்க கமல் சார் ரெண்டுமே சேர்ந்து வராங்க. ஃப்யூச்சரில் எப்படி இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் வயதான தோற்றத்தில் இருப்பாங்கன்னு சொல்லி மூணு கமல் சாரும் சேர்ந்து வர மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. எப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. That is good. அடுத்து கௌதம் வாசுதேவ் மேனன் கொஞ்சம் கமல் சாரை சீன்றாரோ அப்படின்ற மாதிரி இவர் ரீசெண்டாக பார்த்தவங்க எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. இவர் என்ன ஃபேன் பாயின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார், இப்போ என்ன ஓவராக பண்ணுறாருன்ட்டு. ரஜினி சாருடைய ரசிகர்கள் அவர் எப்பயோ சொன்ன ஒரு இன்டர்வியூ இல்லை இப்போ சொன்னது இதையும் வந்து க கன்வெர்ட் பண்ணி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது கமல் சார் வந்து எப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு வந்து ஃபேன் பாயே நான் கிடையாது, நான் வந்து ஒவ்வொரு கதைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் தவிர ஒருத்தரை க்ளோரிஃபை பண்ணுறதுக்கு எதுவும் பண்ண மாட்டேன்னாரு. அப்புறம் சட்டையை கிழிச்சிருப்பேன்னு சொல்லி கௌதம் சொன்னது யார்? அவர் தான் சொன்னார். அப்புறம் எதுக்கு இப்படி மாற்றி பேசுகிறாருங்கிறது தெரியல. ஒன்று சரி, அதோட விடுங்க, அதை சொல்லிட்டு அதோட விட்டார். கௌதம் ஏற்கனவே பேசுனது என்னென்னா, நான் வந்து படம் பண்ணும்போது கமல் சார் கிட்ட கதை ஆறு மாதம் நான் வந்து ஒர்க் பண்ணேன் அவர்கிட்ட. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து என்கிட்டயே அவன் வந்து நடிப்பு சொல்லித்தரான் சார் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொன்னார். ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இனிமேல் அப்போ அவர்கிட்ட ஷார்ட் சொல்லும் போது கூட நான் அதை சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஜோதிகா அவர்களுக்கு ஒரு ஷார்ட்டு வந்து கமல் சார் போய் பேசுவார். அப்போ ரொம்ப டோன் கொஞ்சம் ரூடாக இருக்கும். அது வேணாம் சார், இந்த இடத்துல கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி சொல்கிறீங்கன்னொன்னே, இல்லை சார் எனக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு மாதிரி பக்குன்னு ஆகி போச்சு, ஐயோ அப்படின்ட்டு. இல்லை சார் ஓகே சார்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரஜினி ஒரு படம் வந்து ஓகே பண்ணி வச்சிருந்தார் போல கௌதம் மேனனுக்கு. ஈவினிங் வந்து வேணான்ட்டாரான். அதுக்கு காரணம் வந்து கமல் சார் தான். அவர் வந்து கிளைமாக்ஸ் ஒழுங்காக இது பண்ண மாட்டார், எழுத மாட்டார், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாருங்கிற மாதிரி ரஜினி ரசிகர்கள் உருட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போ ரஜினி வந்து கமல் சாரை ஃபாலோ பண்ணி அவர் போட்ட பிச்செல்லாம் வளர்றாரா, நீங்களே ஒத்துக்கிறீங்களா அப்படி அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா கௌதம் மேனன் என்னமோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் படம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியும், அப்புறம் வெளியில் வேணாம் வேணாம் நீங்கள் கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி கமல் சார் தான் சொன்ன மாதிரியும் வந்து இவங்க உருட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது கௌதம் வாசுதேவ் மேனன். ஏன்னா அவருக்கு ஏதோ ஒரு கோவமா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. இப்போ இதெல்லாம் வந்து சொல்லணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. பட் இப்போ வந்து அதை சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஃபேன் பாய், அதாவது இப்போ சொன்னது அவர் ஃபேன் பாய் மூமெண்ட்டே இல்லை. அவர் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நான் என்னுடைய கதையை தான் ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணால் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் கமல் சார் நீங்களே இவ்வளோ தூரம் வந்து ஆட்டிடியூடாக இருக்கிறப்ப கமல் சார் வந்து எவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருக்காரு, அவ்வளோ நாள் ஒரு ஜாம்பவான் இருக்காங்கிறப்ப அவருக்கும் ஆட்டிடியூட் இருக்கும்ல, அதையும் அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்மவருடைய படிப்பகம் ஜனவரி இருபத்தி ஆறு பரமக்குடியில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க புது பிரான்ச்சு. அப்புறம் அருப்புக்கோட்டையில் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க மாலை. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக. சரியா? அடுத்து தெலுங்கு டைரக்டர் நம்ம அனில் ரவிபுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர். சாரி, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு, நாகார்ஜுனா நடித்த ஒரு படம். சரியா? அப்போ அதில் அவரோட இதில் பேசும்போது கமல் சாரோடைய சதி லீலாவதி எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் என்டர்டெய்னர். இது இது மாதிரி யாருப்பையும் வந்தது கிடையாது, இனிமேல் வராது. அதுவும் Kamal sir and Kovai Sarala portion வந்து இப்பயும் என்னால் எழுதக்கூட முடியாது, அந்த அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது ரொம்ப இயல்பாக இருந்தது. That is very good. ஏன்னா ஒரு அஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கராக எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு படம் மட்டும் இல்லை, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரியிலேருந்து கமல் சாரை கொண்டாடாத ஆட்களே வந்து கிடையாது. ஏன் மஞ்சுமல் பாய்ஸ்லேயே கமல் சார் ரெஃபரன்ஸ் எடுத்து ஒரு படமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க அப்படிங்கிறப்ப கமல் சார் போட்ட அந்த ஒரு விதை அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? இப்போ கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு இன்னொரு பதில் நம்ம கொடுக்கணும். என்ன அப்படின்னா, ஏஆர் முருகதாஸ் ஒன்று சொல்லியிருப்பார், அதாவது நீங்கள் வந்து ஒரு கமல் சார் கூட ஒரு படம் பண்ணால் அந்த படம் தான் உங்களுக்கு கெரியர் பெஸ்ட்டாக இருக்கும் அந்த இயக்குனருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா படமும் அடி பட்டியலிட்டு காட்டினார். மணிரத்னம் நாயகன், சங்கர் சார் இந்தியன், சரியா? அதே மாதிரி சொல்லும் பொழுது சுந்தர் சி கூட அன்பே சிவம். ஸோ இந்த மாதிரி சொல்லும் பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு கௌதம் மேனன் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்னதான் படம் எடுத்தாலும் உங்களுடைய பெஸ்ட் படமாக வேட்டையாடு விளையாடு இருக்குன்னா அது கமல் சார் கூட இருக்கிற மேஜிக் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது தெரியாமல் நீங்கள் வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அவர் பேசுறது உங்களுக்கு நார்மலாக இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய நல்லுள்ளங்கள் அதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணீங்க, அந்த மாதிரி இப்படி பேசுகிறாரு என்னங்க அது அப்படின்ட்டு ஃபேன் பாய், அப்புறம் சட்டையை கிழிக்கலான்னாரு, அப்போ அது என்னது என்ன பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டேது அப்படின்னோடனே பாருங்க, சினிமாவில் எவனையும் நம்ப முடியாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் இப்போதைக்கு பேசுவான், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பேசுவான், இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணிக்காமல் நம்ம வேலையை பார்ப்போமா, கமல் சாருக்கு என்ன அடுத்தடுத்து அவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்றத மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கௌதம் பேசிட்டாப்புல அது பேசிட்டாப்புல நம்ம யோசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்திபன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு ஆடியோ லான்ச் போயிருக்கும்போது திருப்பியும் இதை நினைவுபடுத்துறாரு. என்ன அப்படின்னா, எனக்கு எப்படி கமல் சாரோ, கமல் சாருக்கு எப்படி சிவாஜி கணேசனோ அந்த மாதிரி எனக்கு கமல் சார். ஸோ அந்தளவுக்கு நான் வந்து கமல் சார் வந்து ஒரு இம்பேக்டாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கமல் சாருடைய அரசியலில் குதிச்ச அந்த ஒரு தைரியம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வேற லெவல். அதெல்லாம் என்னால் வந்து பண்ணவே முடியாது. அந்த தைரியம் கமல் சாருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மார்தட்டி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் சங்கர் சாருடைய ஃப்யூச்சர், ஏன்னா கேம் சேஞ்சரும் பெருசாக போகாததுனால இப்போ இந்தியன் த்ரீ எப்படி பண்ணுவாங்க என்ன அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, பிளாங்க் ஆகிடுச்சு. சரியா? ஏன்னா அதுவும் வந்து படம் போட்ட கலெக்ஷன் தான் வரும் போல தெரியுது கேம் சேஞ்சர். இப்போ இந்தியன் டூ எப்படி கரெக்டாக கலெக்ஷன் சங்கர் சாருடைய அந்த கலெக்ஷன் இல்லைங்கிறப்ப கொஞ்சம் இப்போ எல்லாம் கொஞ்சம் பேக் வாங்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்தியன் த்ரீ கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. ஸோ அதை பற்றி நான் அப்டேட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கேன், வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு படத்தை அப்படியே கொடுங்க, நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஒரு பட்ஜெட் கூட கொடுக்க முடியாதுன்னு தான் இருக்காங்க. பட் கமல் சார் மேபி ஃபாரின்லேருந்து வந்தார் அப்படின்னா மே ஏதாவது ஒரு டிஸ்கஷன் போச்சு அப்படின்னா மூவ் ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெட் கார்டு கொடுத்துருந்தாங்க சங்கருக்கு, அது கமல் சார் பேசி தான் எடுத்து கொடுத்தாரு. ஸோ இந்த படம் நடப்பதற்கு கமல் சார் தான் மெயின். அது எப்படி பண்ண போகிறாங்கிறது தெரியல, அதை வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி கலைஞர் டிவி அதில் வச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கமல் சார் படம் தான். ஸோ எல்லா படமும் வந்து டிஆர்பியில் கம்மி தான். இந்தியன் டூ மட்டும் தான் two point seven nine two T R P வந்திருக்கு. ஸோ இதுவும் கம்மி தான். பட் எல்லா படத்தையும் கம்பேர் பண்ணும்பொழுது கமல் சாரோட படம் வந்து நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் பிக் பாஸில் கமல் சாரை பெருமைப்படுத்துகிற விதம் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக நான் ஏழு வருஷமாக அவர் கட்டின கோட்டையில் நான் மேலே ஒரு கல்லாக தான் வந்திருக்கேன், அவர் தான் என்றைக்குமே பிக் பாஸ் அப்படின்றத சொன்னார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் பெரிய நியூஸ் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.